ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் சில மனசுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயங்களாக நடந்துகிட்ருக்கு. அந்த ஃப்ளைட்டில் உட்காந்தவங்களும் சரி, அந்த பில்டிங்கில் இருந்தவங்களும் சரி, மனசுக்குள்ளே என்ன நினச்சிருப்பாங்க, எவ்வளோ கனவுகள் ஆசைகளோடு இருந்திருப்பாங்க, எல்லாமே ஒரு நிமிஷத்தில் தூள் தூளாக போயிருச்சு. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. ஒரு நிமிஷத்தில் என்ன வேணால் நடக்கலாம். யாருக்குமே இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணி வாழுங்க. அப்படியே நம்ம ஃபிஃப்டீன்த் சேலஞ்சில் இன்றைக்கி டே நைனில் தான் இருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து பப்பாளி தான் எடுத்துக்கிட்டேன். பதினோரு மணியை போல் கொஞ்சமாக சியா சீட்ஸு லெமன் சேர்த்து குடிச்சுக்கிட்டேன். லஞ்சுக்கு வந்து சாம்பார் சாதம், முட்டைக்கோஸ் பொரியல், ஒரே ஒரு முட்டை, வெள்ளரிக்காய் தான். ஒரு மூணு மணியை போல் க்ரீன் டீ குடிச்சுக்கிட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் வெயிட் லாஸ்க்கு நல்லா யூஸ் ஆகும்னு சொன்னாங்க, அதனால தான். நைட்டு வந்து டின்னருக்கு வந்துட்டு ப வெள்ளை சுண்டல் குழம்பு கிரேவி மாதிரி வச்சு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டேன். எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இன்றைக்கான டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். பாய்.